Friends, welcome to Harish Thottam. Friends, இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்துக்கு கொஞ்சம் lily பிளான்ட்ஸஸ் எல்லாமே வாங்கியிருந்தோம். எங்க இருந்து வாங்கியிருந்தோம், எப்படி ரிசீவ் ஆயிருந்துச்சு, எப்படி ரீபார்ட் பண்ண போறோங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எங்க இருந்து பிளான்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம் அதை பார்த்துடலாம். கூடவே பார்த்துட்டீங்கன்னா நிறைய பேர் இது கேட்டுட்டு இருந்தனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம இந்த பர்ச்சேசிங்கையும் சேர்த்து சொல்ல போறோம். நிறைய பேர் நீங்க எங்க இருந்து ப்ரோ லோட்டஸ் lily எல்லாம் வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. நாம பார்த்துட்டீங்கன்னா மோஸ்டா இந்த ஃபேஸ்புக் லிங்க்ல இருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்கோம். லாஸ்ட் டைம் லோட்டஸ் பத்தி போட்டிருந்தோம். நிறைய பேர் என்கிட்ட வாட்ஸ்அப்லயும் கேட்டிருந்தீங்க. ஒருத்தர் மட்டும் யூடியூப்ல மறுபடியும் லிங்க் சென்ட் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம அவங்களுக்குமே சென்ட் பண்ணியிருந்தோம். இது பார்த்துட்டீங்கன்னா lily வேற இடத்துல இருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்துட்டு நான் தந்துடுறேன். மோஸ்டா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல நீங்க ரிப்ளை பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்க கிட்ட 150ல இருந்து 20,000 ருபீஸ் வரைக்குமே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. lily வெரைட்டி, லோட்டஸ் வெரைட்டியுமே இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. வேணுங்கிறவங்க இவங்களை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருக்க ரெகுலரான டவுட் என்னன்னா எப்படி அவங்க சென்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. நமக்கு லாஸ்ட் டைம், அதாவது இந்த வீடியோவோட எண்ட்ல பார்த்துட்டீங்கன்னா நம்ம ஆர்டர் போட்டு வாங்கியிருந்த பிளான்ட்டை எப்படி டீட்டெயில்டா சென்ட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு ஃபிளவர்ஸோட இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்துட்டு எல்லோ கலர் லோட்டஸ், இது எல்லோ கலர் lily வெரைட்டி. நம்ம மாடியிலே கிட்டத்தட்ட இப்போ ஒரு 20 டப் செட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். லோட்டஸ் lily மட்டுமே நம்ம மாடியில இருந்த முக்காவாசி பிளான்ட்டை குறைச்சி எடுத்துட்டோம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க, வெஜிடபிள் பிளான்ட்ஸ் அப்டேட்டே காணோம் ப்ரோ, ஒரு வெஜிடபிள் பிளான்ட்ஸும் காணோம், ஃப்ரூட் பிளான்ட்ஸ் நிறைய எடுத்துட்டீங்களான்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. இப்ப ஃபிளவர்ஸை பார்க்கக்குள்ள நம்ம கார்டனரா கண்டிப்பா நம்ம ஹார்வெஸ்டிங் விட நம்ம எப்பவுமே பார்க்காதது தானே நம்ம பார்க்கணும்னு நினைப்போம். அதனாலதான் நம்ம ஃபுல்லா லோட்டஸ் அண்ட் lily சைடு நம்ம இப்ப நம்ம மாடி தோட்டத்தை ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 20 டப்னா யோசிச்சு பாருங்க, எல்லாமே டப்பு 20 to 2 feet, அதாவது 1.5 அடியில இருந்து 2 அடி இருக்கிற டப் சைஸ் தான் எல்லாமே. மாடியே ஃபுல் அண்ட் ஃபுல் இப்ப லோட்டஸ் lily தான் இருக்கு. இந்த கலர்லாம் பார்த்துட்டீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் வாங்கலாங்கிற ஐடியால இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க அதை நிறைய பேர் நீங்க திருப்பி திருப்பி என்கிட்ட கேட்குற ஒரே டவுட், எங்க இருந்து வாங்குறீங்க, நம்பலாமா வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க கிட்ட பொறுத்த வரைக்கும் நீங்க ஆர்டர் போடுற அன்னைக்கே வந்துட்டு என்னைக்கு டிஸ்பேச் பண்றேன்னு சொல்லிடுவாங்க. கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஃபிளாரிங் ஸ்டேஜஸ் பிளான்ஸா தான் இவங்க கிட்ட நிறையவே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 150க்கு நீங்க வாங்கினாலும் சில அதாவது மோஸ்டா ஒரு 400 500 நீங்க பர்ச்சேஸ் பண்ணக்குள்ள கண்டிப்பா உங்களுக்கு ஃபிளாரிங் ஸ்டேஜஸ் அனுப்பிடுவாங்க. நீங்க முன்னாடியே கேட்டு கேட்கலாம், ஃபிளாரிங் ஸ்டேஜஸ் இருந்தா சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட. இப்ப பாத்துட்டு இருக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு ரிசீவ் ஆயிருந்த பார்சல். கிட்டத்தட்ட நான் லாஸ்ட் வீக் வந்துட்டு அவங்க கிட்ட கேட்டிருந்தேன், அதாவது தேர்ஸ்டே ஆர் ஃப்ரைடே சம்திங் நான் கேட்டிருந்தேன். மண்டே டிஸ்பேச் பண்றேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க மண்டே நைட் போல டிஸ்பேச் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு கொரியர் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, 3 டேஸ் எடுத்துருச்சு. இவங்க பஸ்ல அனுப்புற டிரான்ஸ்போர்ட்ல அனுப்பியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
DTDC இருக்குல்ல, அந்த கொரியர் சர்வீஸ்ல தான் அனுப்பியிருந்தாங்க. நம்ம கொரியர் சார்ஜ் பார்த்துட்டிங்கன்னா அவங்க பேஸ்ல இருந்து சேலத்துக்கு ஒரு 110 வந்துருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், கொரியர் சார்ஜஸ் மட்டும். நாம அது இல்லாம ஒரு 2 plant ஆர்டர் போட்டிருந்தோம். அதாவது ஒரு plant நம்ம போட்டிருந்தோம், அவங்க ஒரு plant நமக்காக சென்ட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா இப்போ 2 plant நமக்கே வந்துட்டு அது சர்ப்ரைஸாக தான் இருந்தது. நம்ம கேட்டிருந்தது ஆக்சுவலாக ஒரு plant தான். ஏன்னா நம்ம லாஸ்ட் டைம் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, நம்ம லியாங்லின் லோட்டஸ் வாங்கக்குள்ள நீங்க எங்க இருந்து வாங்கியிருந்தீங்கன்ட்டு. நம்ம அவங்களை கேட்காம நம்ம போட முடியாதுல்ல யூடியூப்ல வந்துட்டு. அப்புறமா அவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் அவங்க கிட்ட முன்னாடி பாத்தீங்கன்னா இமேஜஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே அவங்க கிட்ட கேட்டு வாங்கிட்டு அவங்க கான்டாக்ட் நம்பரே நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோ ரெடி பண்ணிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம அவங்க பர்மிஷன் இல்லாம நம்ம போடவும் முடியாது. அதுக்காக தான் கேட்டுட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட நம்ம ரொம்ப பிடிச்சி அவங்க அமைச்ச அவ்வளோ ப்ரைஸ் ரேஞ்ச் வரைக்குமே போயிட்டு இந்த டிராபிக்கல் சன்செட்டுங்கிற வெரைட்டி அது நம்ம இந்த வீடியோ லாஸ்ட்ல அதோட ஃபிளார்ஸு அவங்க செட் பண்ணியிருந்த பாண்டோட வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. என்ன கேட்டிங்கன்னா நம்ம அல்லில அந்த வெரைட்டி மஸ்ட் ட்ரைன்னு சொல்லலாம். அது ஒரு டிராபிக்கல் வெரைட்டி, பேர்லேயே டிராபிக்கல்னு இருக்கு. இது ஃபர்ஸ்ட் இந்த பாருங்க, நல்லா டார்க் பிங்க் ஷேட், அதாவது பர்பிளும் பிங்க்கும் மிக்ஸ் ஆன ஷேட்ல இருந்தது. நமக்கு ஃபிளாரிங் ஸ்டேஜஸ்ல அனுப்பியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றது. நம்ம மற்ற இடத்துல நான் இன்னொரு இடத்துல வாங்கியிருந்தேன். அந்த அன்பாக்சிங் வந்துட்டு நம்ம மோஸ்டா இந்த வீக்ல உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன் வீடியோ ரெடி பண்ணிட்டேன். எங்க இருந்து வாங்கியிருந்தோம், என்ன ப்ரைஸ் ரேஞ்சுன்னு சொல்லிட்டு இங்க பாருங்க. ஒரு ஃபிளார் மட்டும் நமக்கு லைட்டா அந்த கீழே வந்துட்டு அவங்க வைக்கக்குள்ளவே கட் ஆயிருக்கும் போல. அதர்வைஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. லீஃப் எல்லாம் கொஞ்சம் மடங்கின மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். புது லீஃப் வரக்குள்ள சரியாயிடும். இந்த பழைய லீஃப் எல்லாமே நம்ம ரிமூவ் கூட பண்ணி விட்டுறலாம். ஃபிளார்ஸ் இன்னும் பூக்காத வெடிக்காத மொட்டை மட்டும் விட்டுட்டு மீதி மொட்டைகளை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்ப வாங்க, நான் ஆசைப்பட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர்த்திட்ட கேட்டு கிடைக்கல, இவங்க கிட்ட கிடைச்சது. நான் விசாரிச்சதுல பாத்தீங்கன்னா எல்லாரும் 6000 8000 வரைக்கும் தான் ஹையஸ்ட் ப்ரைஸ்ல சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. வெரைட்டிஸும் கம்மியா இருந்துச்சு. இவங்க கிட்ட பாத்துட்டீங்கன்னா 20,000, அதாவது 18 to 20,000க்கு ஒரு plant. யோசிச்சு பாருங்க நம்ம வீட்டுல எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வரைக்குமே சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப எவ்வளவு பெரிய இடமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த பட்ஜெட்ல நம்ம வாங்கி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். பாருங்க லீஃப் எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டிராபிக்கல் சன்செட்ல எத்தனை மொட்டுகளோட நமக்கு வந்திருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 4ல இருந்து 5 மொட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 2 மொட்டு நல்லா பெருசா வெடிச்ச சைஸ்ல, மீதி ஒரு 3 மொட்டு பார்த்துட்டீங்கன்னா சின்ன சின்னதா இப்பதான் வர தொடங்கி இருக்கு. அந்த பெரிய மொட்டுகள் ரெண்டும் நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுட்டா இந்த மீதி 3 மொட்டுகள் நமக்கு பூக்குக்குள்ள கண்டிப்பா அப்டேட் பண்றேன். இந்தாட பார்த்துட்டீங்கன்னா அந்த பர்பிள் கலர், அதாவது பிங்க் ஷேட்ல இருக்க பூவுமே நல்லா வந்துட்டு இருக்கு. இது எப்படி ரீபாட் பண்றதுன்னா ஒரு மினிமம் ஒரு 18 இன்ச் பாட் எடுத்துக்கோங்க. மேக்சிமமா நீ எவ்வளோ பெருசு வேணா எடுத்துக்கலாம். நான் எடுத்திருக்கிறது ஒரு 20 இன்ச் பாட்ல கீழே ஒரு லேயர் வந்துட்டு வெர்மி கம்போஸ்ட் போட்டுட்டு அடுத்த லேயர்ல செம்மண்ணும் மாட்டேரும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அதுல லைட்டா பள்ளம் பறிச்சுட்டு சென்டரா வச்சு மண் அணைச்சி விட்டுருங்க. தண்ணி விடுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுல முக்கியமா நீங்க பார்க்க வேண்டியது. ஏன்னா lily வயர் லோட்டஸ் வெரைட்டில எல்லாரும் பண்ற தப்பு தண்ணி விடுறது தான் நம்ம தப்பு பண்றோம். அதை மட்டும் நீங்க ப்ராப்பரா பாத்துக்கோங்க. அதே மாதிரி தொட்டி டைரக்டா நீங்க மொட்டை மாடியில கீழே வச்சுட்டீங்கன்னா சூடு அடிச்சிச்சுன்னா செடி பூக்கவும் பூக்காது, செடியே நமக்கு போயிடும். ட்ரைன் செல் இருந்தா ட்ரைன் செல் போட்டு விடுங்க. இல்லைன்னா 2 செங்கல் எடுத்து வச்சு அது மேல டப் வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நல்லாவே க்ரோத் இருக்கும். பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த மாதிரி நல்லா நான் ரெடி பண்ணிட்டு இந்த பர்பிள் கலருமே எடுத்து வச்சிருக்கேன். கேட்கலாம் வேறு என்ன ப்ரோ ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த அல்லியை பொறுத்த வரைக்கும், அல்லி தாமரையை பொறுத்த வரைக்கும் நீங்க வேரை பத்திலாம் கவலைப்பட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நாலே நாள் அதுல இருந்தா கூட நமக்கு தேடி வந்துடும் அல்லி தாமரை எல்லாமே. ஏன்னா அது லைட்டா அந்த ஸ்டார்டிங் க்ரோத் இருக்குல்ல, அது கிழங்கு மாதிரி தான் இருக்கும். அதை நான் கிழங்கு வச்சு வளர்க்குறது எப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயில்டா ஒரு வீடியோ கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க கிட்ட நம்ம கேட்டிருந்த மாதிரியே நான் கேட்டிருந்தது எனக்கு ஃப்ளவரிங் ஸ்டேஜ் பிளான்ஸ் வேணும், ப்ரைஸ் not, அது ப்ரைஸ் பத்தி கவலை இல்லை, ஃப்ளவரிங் ஸ்டேஜ் பிளான்ஸ் சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அவங்க சென்ட் பண்ணியிருந்தாங்க. நமக்கு பார்த்துட்டிங்கன்னா கொரியர் சார்ஜ் ஒரு 110 வந்துச்சு. அது இல்லாமல் ப்ளஸ் பிளான்ட்டோட காஸ்ட் வந்தது. இவங்க கிட்ட 150ல இருந்து 20,000 வரைக்கும் சேல்ஸ் பண்றாங்கன்னு அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தேன். இப்போ 20,000னா எவ்வளோ பெரிய plant வரும்னு நான் இன்னும் யோசிச்சுட்டு இருக்கேன். இவங்க கிட்ட கேட்கக்குள்ளேயே சரி ப்ரோ நீங்க கான்டாக்ட் நம்பரே கூட நீங்க சென்ட் பண்ணிடுங்க, அதாவது வீடியோல கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் நான் இவங்களுக்காக இவ்வளவு தூரம் நிறைய பேர் வந்துட்டு நம்ம யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட நம்ம எவ்வளோ அன்பாக்சிங் வீடியோ நம்ம சேனல்ல கொடுத்துருப்போம். யாருமே இந்த அளவுக்கு அவங்க எஃபர்ட் போட்டு போட்டோஸ் அண்ட் வீடியோ சென்ட் பண்ண கிடையாது. அதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இது இவ்வளோ தூரம் சொன்னேன். அதே மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்க வாங்கிக்கோங்க. அவங்க கிட்ட ஸ்டாக் இருந்தாதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டரே எடுக்கிறாங்க. ஏன்னா நம்ம இன்னொரு வெரைட்டி கேட்டிருந்தோம், அது ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனாலதான் நீங்க இப்ப நல்லா ரீபார்ட் பண்ணதும் இந்த லீஃப் அண்ட் ஃபிளார் முழுகிற அளவுக்கு முதல்ல தண்ணி விட்டுடுங்க. ஒரு 2 to 3 days கழிச்சு ஃபிஷஸ் ஆட் பண்ணுங்க. எடுத்ததும் நீங்க ஃபிஷஸ் ஆட் பண்ண வேண்டாம். இது பூக்கு அது மீதி இப்ப பாத்துட்டீங்கன்னா 2 மொட்டுக்களை நான் ரிமூவ் பண்ணிட்டேன். மீதி 3 மொட்டுக்கள் வர போகுது. வந்ததும் நான் அப்டேட் பண்றேன் ஃபிளார் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்ப வாங்க எனக்கு பிடிச்ச செடியை பார்த்துடலாம். இவங்களோட நம்பர் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அதே மாதிரி லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் டிராபிக்கல் சன்செட் வெரைட்டி. நம்ம ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின வெரைட்டின்னு சொல்லலாம். ஃபிளாரை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட 4 கலர் கலந்த மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.